பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப மயிலாடுதுறையில் இருசக்கர வாகனத்தின் மீது ஏறி மரத்தின் கிளைகளில் உள்ள இலைகளை தாவி தனது உணவை சாப்பிடும் ஆடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட கேணிக்கரை பகுதியில் சாலையோரமாக உள்ள ஒரு வீட்டின் வாசலில் இருசக்கர வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த வழியாக பசியுடன் வந்த ஆடு ஒன்று அந்த வீட்டு காம்பவுண்ட் சுவர் ஒட்டியிருந்த பசுமையான மரத்தினை பார்த்துவிட்டு எந்த ஒரு அச்சமும் இன்றி அங்கு நிறுத்தியிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது தாவி ஏறி நின்று மரத்தின் இலைகளை உண்டது. அது மட்டுமல்லாமல் மரத்தின் கிளைகளை தாவி பிடித்து இலைகளை உண்டது. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப கீழே விழாமல் மேலே ஏறி தனக்கு தேவையான உணவை சாப்பிட்டது. இந்த காட்சியை அருகிலிருந்தவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். மேலும் இந்த காட்சிகள் செல்போனில் படம் பிடிக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.